ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச பிரண்டை தாங்க. ரொம்ப பிஞ்சு இது. இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், அதனாலே பாதி பேர் வாங்க மாட்டாங்க. அப்படி கிடையாது. இது நான் க்ளீன் பண்ணி வச்சதுங்க. இது நம்ம எலும்போட அமைப்பு மாதிரியே இருக்கும் பாருங்களேன். அங்கே பாருங்கள், மூட்டுக்கு மூட்டு இருக்கும், ஒரு சின்ன சின்ன துண்டாக அந்த பெண்டு வந்து இருக்குங்க. அதோட நம்ம ஒடிக்கணும். அப்படி ஒடிக்கக்குள்ளேயே அதோட சேர்ந்து நாரும் வந்துடும். இது கால்சியம் ரிச்சானதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட செரிமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்துடும். இப்படி தான் எடுக்கணும். அந்த நார் தானாகவே வந்துடும். முத்தலாக இருந்ததுன்னா அந்த கார்னரில் இருக்கிறத நல்லா செத்திட்டு அந்த தோலையும் லைட்டாக செத்துனிங்கன்னா சரியாயிடுங்க. இதை சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்கள் கையில் நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் நல்லா தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் சுத்தம் பண்ணணும். அதையும் தாண்டி அரிப்பு நமைச்சல் இருந்ததுன்னா நீங்கள் கல்லுப்பு போட்டு தேய்க்கலாம். கல் இல்லையா தோசை மாவு இட்லி மாவு இருக்கும் பாருங்கள், அதை போட்டு தேய்ச்சிங்கனாலே அந்த நமைச்சல்லாம் போயிடும். இதை நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாள் இல்லை டெய்லியுமே சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு முப்பது நாள் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட உடம்புல எந்த வலி இருந்தாலும் அது காணாமல் போயிருக்குங்க. ரொம்ப ஈஸியாக சுத்தம் பண்ணிடலாம். இதை பொடியாக செஞ்சு சாப்பிட்லாம், தொக்காவும் எடுத்துக்கலாம், சட்னியாகவும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியோ அதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதை மாதிரி தான் ஒடிச்சிட்டு அந்த கார்னரை பிடிச்சி இழுத்திங்கனாலே வரும். இது ரொம்ப பிஞ்சிங்க, அதில் சுத்தம் பண்ணுற வேலை இல்லை. நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது, அதனால் நாங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அடிக்கடியுமே நான் சேர்த்துப்பேன். எனக்கு கால்சியம் வேணும், ஏன்னா எனக்குமே மூட்டு வலி முழங்கால் வலி எல்லாமே இருக்குது. இதை நான் சேர்த்துக்கக்குள்ளே எனக்கு அந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருந்துச்சு. அதனால தான் இதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வேஸ்ட்டை தூக்கி தான் போடணும். ஆனால் ஒரு ஷார்ட்ஸில் அவங்க இதையும் யூஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அது என்னென்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணது இப்படி தான் இருக்கும். இது பிஞ்சு, அதனால். ஓகே, thanks for வாட்சிங்.